வணக்கம் நண்பர்களே, முக்கியமான ரெண்டு டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், ஜெகதீப் தன்கர் இருக்கார்ல, குடியரசு துணைத் தலைவர், அவருடைய பதவியிலிருந்து அவர் ராஜினாமா பண்ணியிருக்காரு அப்படிங்கிற செய்தி வெளிவந்திருக்கு. மருத்துவ காரணங்களுக்காக நான் ரிசைன் பண்றேன் அப்படின்னு ஜெகதீப் தன்கர் விளக்கம் கொடுத்திருக்காரு. வெஸ்ட் பெங்காலுடைய கவர்னராக ஜெகதீப் தன்கர் இருந்தாரா? அப்ப வெஸ்ட் பெங்காலுடைய சிஎம் மம்தா பானர்ஜிக்கும் ஜெகதீப் தன்கருக்கும் கடும் மோதல் வந்து ஏற்பட்டுச்சு. அதன் பிறகு ஜெகதீப் தன்கரை பார்த்தீங்கன்னா குடியரசு துணைத் தலைவர் தேர்தலுக்கான வேட்பாளராக என்டிஏ வந்து அறிவிக்கிறாங்க. அந்த தேர்தலில் மெஜாரிட்டியோட ஜெயிக்கிறாரு ஜெகதீப் தன்கர், குடியரசு துணைத் தலைவர் ஆகிறாரு. ராஜ்யசபாவுடைய சேர்மனும் குடியரசு துணைத் தலைவரும் ஒருவர் தான், சேம் போஸ்ட் தான். அவர் குடியரசு துணைத் தலைவர் விபி வைஸ் பிரசிடென்ட் ஆன பிறகு இண்டி கூட்டணியை தொடர்ந்து கதற விட்டார். ராஜ்யசபால இண்டி கூட்டணியுடைய எம்பிக்களுக்கும் அவருக்கும் இடையே அப்பப்போ காரசாரமான விவாதங்கள் நடக்கும். ஒரு முறை இண்டி கூட்டணி என்ன பண்ணாங்கன்னா ஜெகதீப் தன்கர் மீது நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வந்தாங்க. அந்த முயற்சியும் ஃபெயிலியர் ஆயிருச்சு. இண்டி கூட்டணியுடைய முயற்சி ஃபெயிலியர் ஆனிச்சு. சமீபத்தில் பார்த்தீங்கன்னா கவர்னர் வர்சஸ் தமிழ்நாடு கவர்மெண்ட் இந்த கேஸில் பார்த்தீங்கன்னா நீதிமன்றம் சுப்ரீம் கோர்ட் என்ன பண்ணாங்க, மாநிலத்தில் நிறைவேற்றப்பட்டு ஒப்புதலுக்காக அனுப்பக்கூடிய இந்த தீர்மானங்கள் இருக்குல்ல, அதுக்கு கவர்னர் ஆக்ஷன் எடுக்கணும், குடியரசுத் தலைவருக்கு ஒரு காலக்கெடு கொடுத்து அதுக்குள்ள குடியரசுத் தலைவர் இந்த மசோதாக்களுக்கு முடிவை சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு சுப்ரீம் கோர்ட்டு சொல்லியிருந்துச்சு. அதுக்கு டென்ஷன் ஆயிட்டாரு ஜெகதீப் தன்கர். குடியரசுத் தலைவர் தான் ஹையஸ்ட் அத்தாரிட்டி, அவங்களுக்கு எப்படி காலக்கெடு நீதிமன்றம் விதிக்க முடியும்? ஜுடிஷியரியை விட ஹை பொசிஷன்ல பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா இருக்காங்க, அப்படி இருக்கும்போது பிரசிடென்ட் ஆஃப் இந்தியாவுக்கு எப்படி நீங்க காலக்கெடு விதிச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜெகதீப் தன்கர் கேள்வி எழுப்பியிருந்தாரு. இந்தியன் ஜுடிஷியரியை பார்த்து கேள்விக்கு மேல கேள்வியா எழுப்பியிருந்தாரு ஜெகதீப் தன்கர் அவர்கள். இப்ப கூட draupathi முர்மு அவர்கள் பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா பதினாலு கேள்விகளை சுப்ரீம் கோர்ட்டுக்கு கேட்டிருந்தாங்க. இந்த காலக்கெடு விதித்தது தொடர்பாக ஃபோர்டீன் கொஸ்டின்ஸ் கேட்டிருந்தாங்க. அந்த கேஸ் இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்ல விசாரணைக்கு வருது. இந்த விவகாரத்தில் ஜுடிஷியரி சிஸ்டத்துக்கு கடும் கண்டனத்தை பதிவு செஞ்சிருந்தாரு வைஸ் பிரசிடென்ட். வைஸ் பிரசிடென்ட்டுடைய ஃபேமிலி பேக்ரவுண்ட் எடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப சாதாரணமான ஏழ்மையான விவசாய குடும்ப பின்னணியிலிருந்து வந்தவர் வைஸ் பிரசிடென்ட் ஜெகதீப் தன்கர் அவர்கள். திடீர்னு தன்னுடைய குடியரசு துணைத் தலைவர் பதவியை ராஜினாமா பண்ணியிருக்காரு. மருத்துவ காரணங்களுக்காக நான் ரிசைன் பண்றேன் அப்படின்னு விளக்கம் கொடுத்திருக்காரு. இப்போ அடுத்து வைஸ் பிரசிடென்ட் தேர்தல் நடக்க இருக்கு. அடுத்த குடியரசு துணைத் தலைவர் யாரு அப்படிங்கிற கேள்விகள் உருவாயிருக்கு. என்டிஏ யாரை கேண்டிடேட்டா நிப்பாட்டுறாங்களோ அவங்க தான் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா நீங்க ராஜ்யசபா லோக்சபா டோட்டல் எம்பிஸ் பார்த்தீங்கன்னா எழுநூத்தி எண்பத்தி எட்டு பேர், அதில் ஆறு பேர் ஆறு இடங்கள் பார்த்தீங்கன்னா வேக்கண்டாக இருக்கு. அப்போது எழுநூத்தி எண்பத்தி ரெண்டு டோட்டல் எம்பிஸ், முந்நூற்றி தொண்ணூற்றி மூணு எம்பிக்களுடைய ஆதரவு யாருக்கு கிடைக்குதோ அதுதான் மெஜாரிட்டி, முந்நூற்றி தொண்ணூற்றி மூணு. ஸோ அப்படி இருக்கும்போது இப்போ பார்த்தீங்கன்னா என்டிஏவுக்கு நானூற்றி இருபத்தி ஆறு எம்பிக்களுடைய ஆதரவு இருக்குது. bjp க்கு மட்டும் முந்நூற்றி நாற்பத்தி ஒரு எம்பிக்களுடைய ஆதரவு. டோட்டலாக என்டிஏ சேர்த்திங்கன்னா நானூற்றி இருபத்தி ஆறு எம்பிக்களுடைய ஆதரவு. மெஜாரிட்டிக்கு முந்நூற்றி தொண்ணூற்றி மூணு அப்படிங்கிறதே போதுமானதாக இருப்பதால் என்டிஏ யாரை வேட்பாளராக நிப்பாட்டுறாங்களோ அவங்க வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. இண்டி கூட்டணி யாரை வேட்பாளராக நிப்பாட்டினாலும் ஜெயிக்கிறதுக்கான சான்ஸ் ரொம்ப ரொம்ப கம்மி. இது முதல் டாபிக். சதுப்பு நிலங்கள் தொடர்பாக சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒரு ரிப்போர்ட்டை வெளியிட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல இந்தியாவில் எவ்வளவு ஸ்கொயர் கிலோமீட்டருக்கு சதுப்பு நிலம் இருந்துச்சு, இப்போ எவ்வளவுக்கு உயர்ந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரிப்போர்ட்டை வெளியிட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணையும் கம்பேர் பண்ணி தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல சதுப்பு நிலத்துடைய பரப்பளவு குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறதான் ஒரு பெரிய டிபேட்டாக மாறி இருக்கு. சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாட்டின் மொத்த சதுப்பு நில பரப்பளவு பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று புள்ளி ஆறு எட்டு ஸ்கொயர் கிலோமீட்டர், நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒரு ஸ்கொயர் கிலோமீட்டர். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதை கம்பேர் பண்ணும்போது பதினாறு புள்ளி ஆறு எட்டு ஸ்கொயர் கிலோமீட்டர் அளவுக்கு பரப்பளவு கூடியிருக்கு அப்படின்னு சென்ட்ரல் கவர்மெண்ட் ரிப்போர்ட்டில் சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதை கம்பேர் பண்ணும்போது இப்போ பதினாறு புள்ளி ஆறு எட்டு ஸ்கொயர் கிலோமீட்டர் பரப்பளவு கூடியிருக்கு அப்படிங்கிறது சென்ட்ரல் கவர்மெண்டுடைய ரிப்போர்ட்டா. அடுத்து தமிழகத்தில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல நாற்பத்தி அஞ்சு ஸ்கொயர் கிலோமீட்டராக இருந்த சதுப்பு நில பரப்பளவு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நாற்பத்தி ஒன்று புள்ளி ஒன்பது ஒன்று ஸ்கொயர் கிலோமீட்டராக குறைஞ்சிருக்கு. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல நாற்பத்தி அஞ்சு ஸ்கொயர் கிலோமீட்டர், இப்போ நாற்பத்தி ஒன்று புள்ளி ஒம்பது ஒன்று ஸ்கொயர் கிலோமீட்டர், அப்போ குறைஞ்சிருக்கு. சதுப்பு நிலங்களுடைய பரப்பளவு கூடணும், இல்லை அட்லீஸ்ட் அப்படியே மெயின்டைனாவது பண்ணணும். குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறது பேட் சிம்டம், தவறான ஒரு அறிகுறி. சதுப்பு நிலத்துடைய பயன்கள் என்ன அப்படிங்கிறத ஜஸ்ட் கூகுளில் டைப் பண்ணி பாருங்களேன். அவ்வளவு எப்படி நம்ம உடம்புல கல்லீரலுக்கு நூற்றுக்கணக்கான பணிகள் இருக்கோ அதே மாதிரி தான் சதுப்பு நிலங்களும். உதாரணத்துக்கு நாலஞ்சு சொல்கிறேன். ஃப்ளட்டை வந்து தடுத்துருமா சதுப்பு நிலங்கள். சென்னையை அடிக்கடி ஃப்ளட் ஆகிறதுக்கான காரணம் என்ன? பள்ளிக்கரணை சதுப்பு நிலம் ஒரு சரியான ஒரு டைரக்ஷனில் இல்லை அப்படிங்கிறது தான் இந்த சென்னை ஃப்ளட்டை அடிக்கடி உணர்த்துது. அப்போ ஃப்ளட்டை தடுப்பதிலும் நிலத்தடி நீரை ரீசார்ஜ் செய்கிறதுக்கும் இது ரொம்ப முக்கியமாக இருக்கான். சதுப்பு நிலங்கள் பல்லுயிர்களுக்கு உறைவிடமாக இருக்கின்றன, காலநிலை மாற்றத்தை தணிக்க உதவுகின்றன இந்த சதுப்பு நிலங்கள் அப்படின்னு கூகுளில் டைப் பண்ணி பார்த்தா இவ்வளவு பயன்கள் வருது. அப்போது இந்தியாவுடைய சதுப்பு நில பரப்பளவு லாஸ்ட் ஃபோர் இயர்ஸில் கூடியிருக்கு, தமிழகத்துடைய சதுப்பு நில பரப்பளவு குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறதான் ஒரு பெரிய டிபேட்டான டாபிக்கு. ஸோ பாஜகவினர் திமுக கவர்மெண்ட்டை தொடர்ந்து கேள்விகள் எழுப்புறாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது கம்பேர் பண்ணும்போது தான் இதை கம்பேரிசன். அப்போ ரெண்டு வருஷம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இருபது இருபத்தி ஒன்று அதிமுகவும் ஆட்சியில் இருந்திருக்காங்க, இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு திமுகவும் ஆட்சியில் இருந்திருக்காங்க. இரண்டு திராவிட கட்சிகளையும் இப்போ அரசியல் கட்சிகள் கேள்விக்கு மேலே கேள்வி எழுப்புறாங்க. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.